வணக்கம். இந்த வீடியோ business சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் business பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பிஸ்னஸ்னால் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட business தான். லேண்ட் சேல்ஸ் பண்ணோம். அங்கங்கே வந்து லேஅவுட் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த லேஅவுட் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணோம். செங்கல்பட்டுலேருந்து ஈசிஆர் வரைக்கும் இருக்குது. பேர் ஸ்கொயர் ஃபீட் ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அப்போ அஞ்சு லட்சத்துலேருந்து ஒன் சிஆர் வரைக்கும் லேஅவுட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ், ஃப்ரெண்டு, சரிங்களா, இவங்ககிட்டலாம் நம்ம போய் சொல்லும் போது அவங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்து அவங்க வாங்குறாங்கன்னா உங்களுக்கு கமிஷன் மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து சூப்பரான business. பெரிய பெரிய ஆளாக ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. சரிங்களா? நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இதை மூவ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் மூவ் பண்ணலாம். எனக்கு எப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் யூடியூப்பில். அந்த வீடியோ பார்த்துட்டு நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், நான் வந்து இந்த business பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு லிங்க்குன்றது அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து அழகாக பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களோட லீடு ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்களே மூவ் பண்ணுவோம். உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுக்கு மேலே ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் மூவ் பண்ணுங்கள். எப்படின்னா, இப்போ ரிட்டையர்டான பீப்புள் நீங்களாம் இருக்கிறீங்கன்னா உங்கள் கீழே ஒரு நாலஞ்சு பேர் ஒரு டீம் மாதிரி சேர்த்துக்கிட்டு அந்த டீமை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மாதம் நீங்கள் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கலாம். சரிங்களா? என் கண் எதிர்க்க பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கிட்டலாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமானா அமௌண்ட் வந்து டிஸ்போஸ் பண்ணுறாங்க. யார் யார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? எந்த வித முதலீடும் இல்லை. சண்டே ஆனால் யார் யார் எந்தெந்த கஸ்டமர் வந்து இடத்த பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கே கார் அனுப்பிவிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் அந்த இடத்தெல்லாம் காமிச்சிட்டு அவங்கள ரிட்டன் எடுத்துன்னு வந்து விடுவாங்க. அதுக்கு எந்த வித சார்ஜும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் business பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட contact number seven two double nine five double four five four two. சூப்பரான business. நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்னால தான் பெரிய ஆளாக இருக்காங்க. இது வந்து எப்படின்னா, கண்டிப்பாக கஸ்டமர் கிடைப்பாங்களா, நம்மக்கிட்ட வாங்குவாங்களா அப்படின்லாம் நீங்கள் பிளான் பண்ணாதீங்க. நீங்கள் மூவ் பண்ணுறது மூவ் பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரு டீம் மாதிரி ரெடி பண்ணுங்கள். அந்த டீமை வச்சு அந்த டீமை மெயின் மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிளிக் ஆகும் இந்த business. நன்றி, வணக்கம்.